ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் நல்லா இருக்கீங்களா? நம்ம தொடர்ந்து ஒரு ஒரு வாரமாக வீடியோ எதுவும் போடல. கொஞ்சம் வேலையாக சென்னை வந்திருக்கோம். நம்ம இப்போ எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம பெசன்ட் நகர் பீச்சில் பசங்க ஆசைப்பட்டாங்கன்னு கூப்பிட்டு வந்திருக்கேன். நம்ம வந்து இப்போது பெசன்ட் நகர் பீச்சு பசங்கள்லாம் சரி விளையாடணும் கொஞ்ச நேரம் அப்படின்னாங்க. சரி, அதனால் சென்னையில் இருக்கோம். சரி, அப்படியே பெசன்ட் நகர் பீச் வந்துட்டு நம்ம ஊருக்கு கிளம்பலான்னு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய். நான் ஊருக்கு போயிட்டு உங்களுக்கு தொடர்ந்து வீடியோ போடுறேன். பாய்.